வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து இலங்கையின் பிரபல்யமான உணவுன்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்போ என்ன கூடுதலாகவே அந்த புழக்கத்தில் இருக்கிற உணவு என்னன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு நல்ல ஒரு இறைச்சி கொத்து ரொட்டி தான் செய்ய போகிறோம்.
ம்
என்ன
ம் இதை வந்து எப்படி வீட்டில் செய்கிறன்றது. இப்போ கடையில் வண்டி சாப்பிடக்குள்ளே வந்து உங்களுக்கு தெரியும், அதில் சுவை ஊட்டியல் அது இது ரெண்டு எக்கச்சக்கமாக இருக்கும்.
ம் ம் ஓ
நாங்கள் இன்றைக்கு எப்படி வீட்டில் செய்கிறன்றது தான் காட்ட போகிறோம்.
வீட்டில் எப்படி செய்ய போகிறோம், அதை விட வீசாமலுக்கு எப்படி செய்ய போகிறோம்ன்றதான் காட்ட போகிறோம்.
அப்படியா? அப்போ வீசாமல் கொத்து ரொட்டின்னு சொல்கிறதா?
ஓ என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே அந்த வீச தெரியாதானே. அப்போ வீச தெரியாட்டிக்க ஓ எங்களுக்கும் தான் தெரியாது.
ம் எங்களுக்கும் தான் தெரியாது.
அப்போ வந்து அவை வந்து கடையில் வாங்கி கொள்வது வீச. ஆனால் வீச தெரியாமலுக்கு நாங்கள் இந்த ரொட்டியை வந்து செய்து கொள்ளலாம், கொத்து ரொட்டியை வந்து செய்து கொள்ளலாம்.
ம்
அதைத்தான் எப்படி செய்கிறன்றதான் செய்து காட்ட போகிறோம். உண் உண்மையிலுமே நல்லா இறைச்சி முட்டை மிளகறி எல்லாம் சேர்த்து தான் அந்த கொத்து ரொட்டி செய்ய போகிறோம்.
ஓ
என்ன அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்னடா இது வந்து பெரிய ஒரு காணொலியாக இருக்கும் ஓரளவுக்கு. ஏன்னா என்னடா நாங்கள் மா குழச்சி அதை வந்து ரொட்டி சுட்டு அதுக்கு பிறகு கறியெல்லாம் செய்து செய்கிறபடியாக நேரம் செல்லும்.
ஓ
இப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ
கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு முதல் வேலை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மாவை வந்து குழச்சி வைக்க போகிறோம். மாவை வந்து குழச்சி கொஞ்சம் நேரம் வச்சா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை மணி நேரம் தொடக்கம் ஒரு மணி நேரம் வச்சா மா வந்து நல்லா சொப்டாக இருக்கும். எங்களுக்கு அந்த ரொட்டி வந்து நல்லா வீச்சு ரொட்டி மாதிரி நல்லா சொப்டாக இருக்கும். அதுக்காக மா குழைக்க போகிறோம். இது வந்து இளம் சுடு தண்ணி தான் எடுத்துருக்கிறோம். ஒரு நுகக்கண் சூடு அளவு தண்ணி தான் எடுத்துருக்கிறோம். அதுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கிறோம். இதுக்குள்ள என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நாங்கள் சீனி சேர்க்க போகிறோம். இந்த மா வந்து நல்லா சொப்டாக வாரதுக்காக கணக்கா சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா சரி. அதை விட நாங்கள் ஒன்றரை கிலோ கோதுமை மா அளவில் நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். சீனி போட்ட உடனேயும் நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இது வந்து பச்சை கோதுமை மா தான் எடுத்துருக்கிறோம் நாங்கள். இந்த மாவுக்கே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கலப்போம். இதையும் வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இப்படி நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் உப்பு கலந்து இந்த தண்ணியை விட்டு விட்டு குழைப்போம். இது எப்படி இருக்குமானா இப்போ நாங்கள் ரொட்டி மா பருவத்திலும் பார்க்க கொஞ்சம் இலக்கமாக குழைச்சா சரி. எங்களுக்கு தண்ணியை நாங்கள் பார்த்து பார்த்து அளவளவாக விட்டால் சரி. ஒரேடியாக கூடுதலாக ஊற்றாமலுக்கு அளவளவாக ஊற்றி குழைப்போம். பார்த்திங்கன்னா நாங்கள் கூடுதலான மா இல்லை எடுத்துருக்குறோம். அப்போ வந்து தனியாக குழைச்சி குழையில்லாத அப்போ அம்மாவும் சேர்ந்து தான் குழைக்கிறோம். மா வந்து இப்படி
இன்றைக்கு கொத்து ரொட்டி வருமோ இல்லை சட்டி கொண்டு புதுசு வேண்ட ரொட்டி வருமோ தெரியல எனக்கு.
இல்லை இல்லை இப்படி அடிச்சு அடித்து குழைச்சா தான் சொப்டாகும்.
என்ன பெரிய ரொட்டியாக வீச போகிறீங்க போல எனக்கு.
என்னம்மா நல்ல வடிவம் அடித்து குழைச்சி போட்டு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுப்போம். வடிவாக நாங்கள் இப்போ இந்த ரொட்டி மா பருவத்திலும் பார்க்க கொஞ்சம் இலக்கமாக குழைச்சிட்டோம். இனி கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இருக்கா வடிவாக குழைச்செடுப்போம்.
இந்த ஆனால் கடையில் எல்லாம் குழைக்க வந்து நிறைய எண்ணெய் பிடிக்கிறான். அப்படியே அந்த எண்ணெய் விட்டு தான் ஃபுல்லாகவே குழைச்சி எடுப்பினேன்.
ம்
இப்போ நாங்கள் வீட்டை வந்து செய்ய அளவாகவே அந்த எண்ணெயை விட்டு கொள்ளலாம்.
அது அளவாக உருண்டை
இதுக்கு பாருங்க, எண்ணெயெல்லாம் விட்டாச்சு. அளவளவான உருண்டையெல்லாம் நாங்கள் எடுப்போம். இப்படி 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 நாங்கள் உருண்டையில் எடுத்து விட்டாச்சு. ஒவ்வொரு உருண்டையும் இந்த அளவில் எடுத்துட்டோம்னா சரி.
இப்போ மலை மலண்டு உருண்டை ஆகி கொண்டு இருக்குது மா இல்லாமா.
ம் ரொட்டிக்கு வந்து ரெடி ஆகிக்கொண்டிருக்கு. நாங்கள் குழச்சி வச்சு போட்டு கறி அளவில் எல்லாம் பார்த்து லீக்ஸ் கேரட் எல்லாம் வெட்டினோம்டா கணக்காக இருக்கும் உங்களுக்கு.
ம்
பார்த்திங்கன்னா குழச்சி நாங்கள் அளவான உருண்டையெல்லாம் எடுத்துட்டோம். இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மேலே வந்து காயாமலுக்கு நல்ல வடிவாக மூடி விட போகிறோம். மூடி விட்டால் சரி எங்களுக்கு.
ம் அதுதானேண்ணா.
நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தால் ரொட்டி சுட தொடங்குவோம். இப்படியே இருக்கட்டும் எங்களுக்கு வடிவாக மூடி விடுவோம். நாங்கள் கொத்து ரொட்டி செய்கிறக்கு மா வந்து குழச்சி வச்சிட்டோம். அப்படியே அது வந்து நல்லா சொப்டாகி கொண்டு இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா ரொட்டிக்கு தேவையான அந்த கொத்து ரொட்டிக்கு தேவையான இறைச்சி வந்து பொறி போட்டு கொண்டு இருக்குது. கோழி இறைச்சி வந்து பொரிக்கிறேன். இங்கே மிரக்கறி எல்லாத்தையும் பட்டி எடுப்போம். கேரட் வந்து நான் ஸ்க்ரேப்பரில் உறைஞ்சி வச்சிருக்கு. வெங்காயம், கறிமிளகா வந்து கிணக்க பொடியில் கொஞ்சமாக தாங்க, ஒரு நாலு கறிமிளகா அளவுலான். பச்சை மிளகாயும் அப்படித்தான். அதோட வந்து லீக்ஸ் லீக்ஸ் எல்லாம் இலையெல்லாம் வடிவாக உடைச்சி துப்புரவாக்கியாச்சு. நல்ல வடிவாக கழுவி எடுத்து விட்ட அப்புறம் கோவா வந்து நாங்கள் ஒரு பாதி சின்ன பாதி அளவு போட போகிறோம். நீங்கள் விருப்பம் இல்லாடி கோவா சேர்க்காம விடுங்க. ஆனால் கோவா போடைக்க நல்லா இருக்கும். கிணக்கையில் கொஞ்சமாக போட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்து ரொட்டிக்கு தேவையான நாங்கள் மிரக்கறி எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அதோட வந்து இறைச்சி பொரிச்சு எல்லாம் பிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அங்கே வந்து அடுப்பு மூட்டியாச்சு. பெரிய ரொட்டி கல்லாம் இன்றைக்கு வந்து நாங்கள் ரொட்டி சுட போகிறோம். ஏன்னா நிறைய உருண்டைகள்லாம் பிடிச்சி வச்சு நாங்கள் பெரிய கல்லண்டபடியே நாங்கள் கடை சுட்டு எடுத்துடலாம். அடுப்பு பெரிய தொடங்கிட்டுது. பெரிய கல்லை இப்போ அடுப்பில் வச்சு விடுவோம். ரொட்டி கல் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகட்டுக்கும். இப்போ வந்து இந்த மாவு வந்து குழச்சி வச்சு நாங்களானே இப்போ எப்படி இருக்கான்னு பார்ப்போம். நல்ல சொப்டாக இருக்குது பாருங்க.
ம்
இந்த சொப்டானா அந்த சளிஞ்ச மாதிரி வந்துட்டுது. நாங்கள் அப்படி உருண்டை உருண்டையாக தானே வச்சோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா ரெடி ஆகிட்டுது எங்களுக்கு. இப்போ எப்படி சொப்டாக இருக்குதுன்னு. இப்போ நாங்கள் வீசாமலுக்கு தான் இந்த ரொட்டியை வந்து மடித்து மடித்து எடுத்து சுடப்புறோம். தரத்துக்கு வந்து கொஞ்சம் இந்த தட்டுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா எண்ணெய் பூசுவோம். தனியாக இல்லை, தங்கச்சி நானும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். அம்மா வந்து ரொட்டி கழுகுக்கிட்ட இருந்தால் தான் கடை ரெண்டு சுட்டு தர சரியாக இருக்கும்.
<laughs>
இன்றைக்கு அதை விட எங்களோட இரவு சாப்பாடாக தான் இருக்க போகுது.
ஓ
ம்
அதுதான் நாங்களும் சேர்ந்து செய்கிறோம்.
நாங்கள் தட்டி எடுக்க போகிறோம். இதான இந்த வீசாமல் செய்கிற ரொட்டி.
ம்
நல்ல மெல்லிசாக வட்டமாக முதல் தட்டி எடுப்பேன். இதில் வந்து இந்த நல்ல மெல்லிசாக தட்டலாம், தட்டுனா தான் நல்லதாக இருக்கும். ஆனால் சின்னனா இந்த இப்படி ஓட்டையல் போல அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் மடிக்கத்தானே போகிறோம் திருப்பி.
மற்ற அந்த உருட்டுற கட்டை அதெண்டாலும்
ம்
அதுண்டா என்ன நல்ல மனா
சுகம்.
ஓ
பெரிய வட்டமான அந்த மெல்லிசா
இனி வந்து இப்படியே இஞ்சாலையும் மடித்து அதே மாதிரி இப்படியும் மடித்து போட்டு இப்படி நாலு பக்கமும் மடித்து போட்டு திருப்பி தட்டினா சரி.
பீச் ரோ என்ன வீச தேவையில்லை.
வீச தேவையில்லை. இப்படியே சாதாரணமாக நாங்கள் நல்ல மெல்லிசாக திருப்பியும் இழுத்து இப்படியே தட்டி விட்டால் சரி. வீசாமல் ரொட்டி ரெடி. பெரிய கல்லண்டபடியாக நாங்கள் ஒரு நாலஞ்சு ரொட்டி கூடுதலாக தட்டி போட்டு அப்படியே போடுறத காட்டுவோம். என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
வீசாத வீச்சிரும்.
வீசாத வீச்சு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த கிழிவுகள் எல்லாம் மறைஞ்சிடும்.
அதானண்ணா.
ம் இப்படி இருக்கு. இதைத்தான் வீசி வீசி எல்லாம் எடுத்து போட்டு இப்படி மடித்து எடுத்துக்கொள்ளுவினா. கல்லுக்கு வந்து நல்ல எண்ணெய் பூசி இருக்குது. நாங்கள் ரொட்டி தட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு ரொட்டியாக போடுவோம். என்னென்னா அந்த கல் வந்து சூடானா சரி, என்ன நல்லா எரியக்கூடாது. ஏன்னா மெல்லிய ரொட்டியாக தானே இருக்குது, அப்போ எரிஞ்சிடும். அப்படியே கறி போடும். அப்போ நாங்கள் ஒரு தணல்லாம் இனி வச்சு சுட வேணும். கடையில் சுடுற மாதிரி இருக்கா
ம்
பாருங்க. நாலு தான் போடலாமே. என்ன
நாலு போடலாம், சின்ன சின்ன ஏழு போடலாம்.
நடுவில் ஒன்று போடுவோமா? இப்போ நாங்கள் மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். ஒரு கப்படியே பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் அவிஞ்சோண்டு வரைக்கும் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் ரொட்டியை இந்த இப்படி இப்படி சொப்டாக்கி போட்டு போட்டால் சரி.
அப்படி என்ன நான் இரும்பு கை தான் பொருத்தணும் போல இதுக்கு.
இல்லை ஓரளவான சூடு பொறுக்கக்கூடிய அளவு சூடெலாம் செய்ய வேணும். அப்படி செய்தால் இன்னும் சொப்டாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு ரொட்டி வந்து நல்ல வடிவாக சூடு பட்டுட்டுது. இப்போ நாங்களும் இறக்கி எடுப்போம்.
பெரிய ரொட்டி ரொட்டியும் நாலு நாளாக தான் மாதிரி போடலாம்.
ம் இப்போ அடுத்த செட் ரொட்டியும் வந்து எங்களுக்கு சுடுபட்டுட்டு இறக்கி எடுப்பேன். இப்படியே எல்லா ரொட்டியும் சுட்டு எடுத்துக்கொள்வோம். என்ன
ஓ,
நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, அவ்வளோ சொப்டாக இருக்குது பாருங்க. இங்க எப்படி இருக்குன்னு.
கடை ரொட்டி மாதிரியே இருக்குது.
ம் கடை ரொட்டியாண்ட உடனே அந்த கடையில் எப்படி தூக்கி போடுவினம் அப்படி ஒருக்கா தூக்கி போட ஆசையாக இருக்குது.
வாசமும் வரும். ம்
அப்படி நாலு ரொட்டியை நாங்கள் எடுத்துட்டு முதல் அப்படி ஒருக்கா எடுத்தால் இன்னும் நல்லா சொப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இப்படியே உருட்டி எடுப்போம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வெட்டக்கூடிய அளவுக்கு இருக்கோ இல்லை ரெண்டு ரொட்டியையும் நாங்கள் இப்படியே உருட்டி எடுத்து வெட்டி கொள்ளலாம்.
ம்
முதல் வந்து நாங்கள் அப்படியே பாதியாக வெட்டுவோம். இப்படியே நாங்கள் சின்ன சின்ன வெட்டி எடுத்தாச்சு.
இப்படி தானே முந்தி கடையில் வெட்டுறது.
அப்படித்தான் கையால் தான் முதல் வெட்டுறது.
இப்போ தான் மிஷின்கள் ஏதோ வந்திருக்கோம்.
ம் அதோட வந்து இந்த ரொட்டி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த இப்போ பீச் ரொட்டி நாங்கள் ஒவ்வொருக்காவும் இப்படி கிளிக்க கிளிக்க வருமல்லோ, இந்த அப்படி வருது பாருங்க.
ம் ம்
இங்க அப்படி சாஃப்டாக வருது நீங்கள்.
அதே மாதிரி தானே.
ம் இப்போ நாங்கள் வந்து இதை சின்ன சின்னனாவே வெட்டி எடுத்துக்கொள்வோம். என்ன கத்திரிக்கோலாலையும் வெட்டலாம்.
ஓ,
நாங்கள் இதை கையில் வச்சு இப்படியே கத்திரிக்கோலாலையும் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் நல்லா பூ போல் கொத்தி நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த தட்டுலேயே தான் இந்த கல்லிலேயே வந்து கொஞ்சமாக நாங்கள் கொத்து ரொட்டி செய்து காட்ட போகிறோம். முதல் கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம்.
இப்போ தட்டு இல்லாதாக்கள் சட்டிக்குள்ளேயும் போட்டு பிரட்டலாம்.
ஓ சட்டிக்கையும் போட்டு பிரட்டலாம்.
இப்போ கடை வழியாக முதலென்றால் கடையில் கொத்து ரொட்டி அடித்தால் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கேட்கும்.
சத்தம் கேட்கும். ஓ
இப்போ கொத்திச்சே சத்தம் கேட்காத. என்னடா இப்போ அவையிலும் சட்டிலாம் போட்டு பிரட்டினோம்.
கேட்காது. ம் இதில் வந்து கொஞ்சமாக லீக்ஸ் போடுவோம். அதோட வந்து கொஞ்சமாக கேரட் போடுவோம்.
கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். அதை விட கறி மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். இது வந்து கல் வந்து எங்களுக்கு ஆக சூடு இல்லை தானே, அப்போ வந்து கருகாது பெரிய அளவில்.
ம்
அதில் வந்து கொஞ்சமாக கோவா போடுவோம். இப்போ நாங்கள் வீட்டில் செய்கிறபடியாக இப்போ வேண்டிய மிரக்கறியெல்லாம் போடுறோம் என்ன. இப்போ அப்படியே கலந்து விடுவோம். இந்த லீக்ஸ், கோவா, கேரட் எல்லாம் கொஞ்சமாக வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. கொஞ்சமாக நாங்கள் கட்டத்தூள் சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்ப்போம். அதையும் வடிவாக கலந்து விடுவோம். அவை வந்து இப்போ ரெண்டு கரண்டி இப்படி வச்சிருப்போமே கடையிலேண்டா.
ம்
இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து முட்டை சேர்க்க போகிறோம். அப்படியே இல்லை உடைக்கிறது.
ம் ரைட். நான் அப்போ ஒரு கொத்து கடை ஒன்று திறக்கலாம்.
எத்தனை முட்டை வேணும்?
சரி, ரெண்டு இல்லை ரெண்டு ஊற்றுங்க, ரெண்டு தான் ஊற்றுவேன் நான்.
தனியாக முட்டை கொத்துன்னு சொன்னால் ஓ ஆ அது தனியாக முட்டை கொத்துன்னா கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் செய்யலாம்.
ஓ
இப்போ இறைச்சியும் போடத்தானே போகிறோம். அப்படியே அந்த முட்டை வந்து அந்த பொடு பொடுத்து கொண்டு வர வேணும் எங்களுக்கு.
ம்
முட்டை வந்து நான் அப்படியே பாருங்க இப்படி நல்லா பொடு பொடுத்து கொண்டு வந்துட்டுது. ஏன்னா அந்த புட்டு பருவம் மாதிரி வந்துட்டு முட்டையெல்லாம்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம், வட்டி வச்சிருக்கிற நாங்கள் ரொட்டியை சேர்ப்போம் இதோட. இனித்தான் எங்களோட கொத்து வந்து தொடங்க போதேன்.
வெளியே ஓட்டாமல் கொத்துனீங்கன்னா சரி.
ஓ கலந்தே விடுவோம் என்ன.
ஓ
அது வந்து கத்தி மாதிரி தான் வச்சிருப்பேன் என்ன.
அது ரெண்டு கணக்காக கை பிடிச்சிதுன்ற மாதிரி.
ம்
மற்ற இதுக்குள்ளாவே சோசு அல்லது சோசும் முடிவு நம்ம சில நேரம் கறி குழம்பு.
நாங்கள் வந்து சோஸ் விட போகிறது இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, குழம்பு தான் விட போகிறோம். அதோட வந்து பொரிச்சு பிச்சு வச்சிருக்கிற இறைச்சியை சேர்ப்போம். இதோட வந்து குழம்பு, அது வந்து இறைச்சி குழம்பு தான் நாங்கள் வச்சிருக்கிறோம், அதையும் சேர்ப்போம். இதுக்கு நாங்கள் சோஸ் சேர்க்க போகிறது இல்லை.
ம்
இதையும் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ கோழியெல்லாம் அடையிற நேரம் கத்தி கொண்டு நிற்கணுமே.
அதுதான்.
கோழி கொத்து தானே, அதான் கத்து.
தங்கச்சி சொல்கிறா கோழி கொத்து தானே அதான் கத்துதான்.
இப்போ வந்து எங்களுக்கு கொத்து ரொட்டி ரெடி ஆயிட்டுது. என்ன சுட சுட நல்ல வாசமான கொத்து ரொட்டி ரெடி ஆயிட்டுது.
ம்
பாருங்க, இந்த கலவை வந்து இவ்வளவு நாங்கள் சேர்த்துருக்குறோம். என்ன கடையிலேண்டா அந்த ஒன்று ரெண்டு லீக்ஸ் அப்படி தான் இருக்கும்.
ம் வீட்டில் செய்து சாப்பிடக்கலாம், அதுதான் உண்டு.
அதான் தாராளமாக நாங்கள் இறைச்சி போடலாம். இப்போ நாங்கள் கூடுதலாக ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இறைச்சியில் வந்து நிறைய பேர் சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்
இப்போ கடையில் வாங்கினா உண்மையிலுமே இது புல் கொத்து என்ன விலை, அது அப்படி புல்லரையாண்டி இருக்குல்ல அப்படி இருக்குது.
புல் கொத்து எண்ணூறுரூவாயோ தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும்.
அது வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் தான் சாப்பிடலாம். இப்போ நாங்கள் அரை கொத்துண்டா ஒரு ஆள் தான் சாப்பிடலாம் அதை.
ஆனால் இதை விட கொஞ்சம் கூட வரும். இது வந்து ஒரு ஒரு அந்த ஒரு கொத்து புல் கொத்துண்டு இருக்குது.
ஓ
இது ஒரு அறநூறுரூவா எழுநூறுரூவா ஆகும்.
பார்த்தீங்களா, இவ்வளோ கொத்து வந்துட்டுது. அதுக்கும் தனியாகவே அப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம் பாருங்க அவ்வளவு.
ம்
மற்றது நாங்கள் வேற ஒரு கலப்படம் இதுக்கு சேர்க்கையில் மா குழைக்க வந்து சில பேர் வந்து இதெல்லாம் போட்டு குழைப்பினோம், ஈஸ்ட் போடுவினோம்.
ம்
என்ன அதை எதுவுமே சேர்க்கையில் நாங்கள் இதுக்குள்ள வந்து சோஸ் கூட சேர்க்கையில் குழம்பு விட்டபடியாக அந்த குழம்பு வந்து நம்ம விடாமலுக்கு செய்யலாம். அதனால கொஞ்சம் வறண்ட தன்மையாக இருக்கும் எங்களுக்கு. என்ன குழம்பு விடைக்க வந்து பாருங்க அந்த ஈரழிப்பாக இருக்குது எங்களுக்கு.
அதுதான்.
நல்ல ஒரு கொத்து வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன ம்
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன இரவு சாப்பாடு தானே முதல்ல சொல்லிட்டீங்க தானே நீங்கள்.
ஓ ம் வாசம் எப்படி இருக்கு?
ஆனால் அந்த வாசம் உண்டு வருது, தரம் உண்டு.
ம்
இது கடையில் வேண்டுறதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, பயங்கர வித்தியாசம் இருக்குது.
அவ்வளோ வித்தியாசம். ஆனால் இந்த கொத்து பக்கெட் எல்லாம் வந்து இருக்குது இப்போ.
ம்
ம் பக்கெட்டாக விற்கணும் என்ன இந்த ரொட்டியை வந்து இந்த மெலிசா வட்டி போட்டு அப்படி பக்கெட்டாக இருக்குது. அது ஆனால் அவ்வளோ நாள் அந்த ரொட்டி செய்து விற்கணுமென்னு தெரியல.
ம்
ஆனால் அப்படி சுட சுட உடனே நாங்கள் செய்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த ரொட்டியை நாங்கள் வாங்க வேணும் அவசியமே இல்லை.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா என்றால் அந்தளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
வேண்டுற கொத்துக்கும் இதுக்கும் வந்து பயங்கர வித்தியாசம், நல்ல வாசம்.
வித்தியாசம்.
அதோட வந்து இது வந்து நாங்கள் எல்லாமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கூட கூட போட்டு செய்து நாங்கள் அந்த மாதிரி இருக்குது.
கூட கூட போட்டு செய்த ம்
அதோட ரொட்டி நல்ல சொப்டாக இருக்குது,
அப்படியா இருக்கு.
பயங்கர சொப்ட்.
ம் இந்த இருட்டுப்படுதுன்னா ஒரு பிளேட்லேயே சாப்பிட்டு முடிப்போம்.
ம் உண்மையிலேயே தானே.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்னா.
முடிஞ்சு போடுவோமா?
உண்மையிலேயே அருமையான ஒரு கொத்து. நீங்களும் வீட்டில் இப்போ கொத்து சாப்பிட நிறையா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் உண்மையாக கூடுதலாக கொத்து சாப்பிட ஆசை.
ம் ம்
நடுகாண்டில் இருந்துட்டு இப்படியானதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செய்து கொடுங்க, ஆரோக்கியமாயும் இருக்கும், நல்லாயும் இருக்கும்.
இருந்துட்டு எப்பயாவது. அதோட இன்னொன்று முக்கியமானது கொத்தவும் தேவையில்லை, வீசவும் தேவையில்லை. இதுக்கு இந்த கொத்துக்கு நாங்கள் இன்றைக்கு செய்த கொத்துக்கு வந்து ம் கொத்து காலை முடிச்சு கொள்வோமோ?
ம் முக்கியம் கொத்த வந்த இல்லை, வீச வந்த இல்லை, ஒரு அருமையான ஒரு கொத்து. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.